இப்போது ஆயில்ய நட்சத்திரத்தில் கிருபானந்த வாரியாரை நீங்கள் வந்து நினச்சி வணங்கலாம். இப்போ தொடங்கிடுச்சு. ஆனால் நாளைக்கு ஈவினிங் வரைக்கும், நாளைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டி வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கும். ஒரு நாலஞ்சு மாதமாக நான் அந்த பூச நட்சத்திரத்துக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்கள மட்டும் இந்த மாதிரி செட்டு வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போவே சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது ஆயில்யத்துக்கு கூட யாராவது நம்மளுக்கு சித்தர் வந்து கனெக்ட் ஆவாங்க, அப்போ நம்ம அவரை சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இப்போ இவர் வந்து நம்மளுக்கு ஜாயின் ஆகியிருக்காரு. போன மாதம்தான் இவருக்கு குரு பூஜை நாளாக இருந்தது. அந்த மாதிரி குரு பூஜை நாளில் நான் முந்நூற்றி அறுபத்தொம்போது எழுதும்போதே நடுவில் சில விஷயங்கள் நடந்ததுன்னு அப்போ ரெண்டு மூணு வீடியோ போட்டேன். தயவு செஞ்சு நீங்களும் முந்நூற்றி நாளைக்கு முந்நூற்றி அறுபத்தொம்பது முதல்ல கொஞ்ச நாள் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற வரைக்கும் அந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் எழுதுறது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் இவருக்காக நம்ம எதனா ஒன்று வச்சு கும்பிடும்போது, ஏன்னா இவர் கனவுல வந்து அருணகிரிநாதர் வந்து இது பண்ணார். அதாவது வந்து ஒரு சிலை இவர் க இவருடைய கோ இது பண்ண ஏற்படுத்தின கோயிலையே அருணகிரிநாதரோட சிலை சாஞ்சிருக்கும் கனவுல. அதுக்கப்புறம் வந்து பசிக்குதுன்னு ஒரு வயோதிகர் வந்து சாப்பாடு கேட்பார் அந்த கனவுலேயே. அப்புறம் அவர் வந்து கேட்கும்போது எல்லாம் காலி ஆயிடுச்சே மூணு மணி ஆகுதுன்னு சொல்லும்போது அரிசி உப்புமா வேணால் பண்ணி தரட்டுமான்னு இவர் கேட்பார் கனவுல. ஆ சரி அப்படி தான் சொல்லுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவர் போயிடுவார் கனவுலேயே அந்த முனிவர். அப்புறம் உடனே அந்த சிலை நேராக நிமிந்துரும். அப்போ இவர் புரிஞ்சுக்குவார், அடடா நம்ம வந்து இனிமேல்ட்டு இந்த இடத்துல நிவேதனமாக அரிசி உப்புமா செஞ்சு விநியோகம் பண்ணலாம், வர ஏழைங்களுக்கெல்லாம் வரவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடலாம் அந்த அரிசி உப்புமாவே சொல்லிட்டு போடுவார். அப்படின்னா இவருக்கு அருணகிரிநாதருக்கு ரெண்டு பேருக்குமே அதை நிவேதனமாக நம்ம வைக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ சுவாதி நட்சத்திரம் வந்து இவர் பிறந்தது. இப்போ ஆயில்ய நட்சத்திரம் வந்து இவருடைய குரு பூஜை நாள் தான். ஆனால் சுவாதி வந்து இவருடைய பிறந்த நாளாக இருக்குது. மானுசாமிகளது வந்து ஜீவசமாதி நாளாக இருக்குது சுவாதி. அப்போ என்ன பண்ணலான்னா அந்த மா சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி இவருக்கு அவருக்கு ரெண்டு பேருக்குமே சேர்த்து கூட அவருக்கான அந்த செவ்வாழை பழத்தையை வச்சு இவருக்கு ஒரு பாதாமோ இல்லை வேறு எதனா முந்திரியோ வச்சு கும்பிட்டுடலாம். ஆனால் இந்த ஆயில்யம் ச சமயத்தில் மட்டும் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த அரிசி உப்புமா முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு வச்சுட்டு யாருக்காவது கொடுக்க பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் உங்கள் கூட கனெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு இப்போ அந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் டைம்ஸ் எழுதுது ஓம் கிருபானந்த வாரியார் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஏன்னா எப்படி ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுதோ அந்த மாதிரி இவருக்கும் ஆகும். ஆனால் அந்த கனெக்ஷன் நம்மளுக்கு வர்றதுக்கு இவருக்கும் ரொம்ப சக்தி இருக்குது. எப்படி வேங்கட சுபானந்தில் அந்த ஆனந்த அதே மாதிரி கிருபானந்த வருதோ அதுக்கு ஆனந்தன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி இவருக்கும் அதுக்கு ஈக்குவலான சக்தி இருக்குதுன்றது எனக்கு தெரிஞ்சதுனால தான் மறுபடியும் உங்களுக்கு நான் ரிமைண்ட் பண்ணுறேன். இப்போ வந்து ஆயில்ய நட்சத்திரம் தொடங்கி நாளைக்கு சாயந்தரம் நாலரை ஏழரை மணி வரைக்கும் இருக்குது. அதில் இந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது முறையை இப்போதைக்கு இந்த நிவேதனம் வழிபாடு முறை நிறைய பேருக்கு தானம் பண்ணுறதுக்கு எல்லாம் கூட உங்களுக்கு முடியலன்னா ஃபஸ்ட்டு நம்ம அதை கனெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு பார்க்கணும். அந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் எழுதும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த அத்தனை டைம் அட்லீஸ்ட் முடிஞ்சால் எழுதிருங்க, இல்லைன்னா வாயிலையாவது அந்த டைம் சொல்லுங்கள். உங்களுக்கு கூட ஒரு கனெக்ஷன் வந்துடும், உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அந்த விஷயங்களை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வாயிலே சொல்லிடுறதோ, அதுக்கப்புறம் வந்து நூற்றி எட்டு முறை பண்ணி சொல்லிடுறதோ, அதுக்கப்புறம் வந்து தானமாக செஞ்சு நம்ம அரிசி உப்புமாவே கொஞ்சம் நிறைய பண்ணி நம்மளுக்கு ஒரு எதனா வேண்டுதல் நிறைவேறிச்சானா ஒரு ஆறு பேருக்கு தரதோ, அந்த மாதிரி அப்புறமா நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் உங்கள் கூட கனெக்ஷன் கிடைக்கிறதுக்கே நீங்கள் இந்த மாதிரி three six nine times three sixty nine times எழுதிட்டு எழுதி முடித்த பின்னாடி உங்கள் வேண்டுதலை ஒரு ஆறு முறை எழுதிடணும். அந்த எழுதி முடிக்கும்போது உங்கள் உடம்புக்கும் நரம்புகளுக்கும் கைகள்லேருந்து பெண்ணை வச்சு எழுதுனதுக்கு போனதுக்கு உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு தியானம் மாதிரி ஒன்று நடக்கும். இந்த லிகித லிகித ஜபத்துக்கு இருக்கிற சக்தியே அதுதான். ஒரு மாதிரியான தியானம் அது. வெறும் எதையுமே தொடாமல் கண்ணை மூடிக்கிட்டு நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு இது பண்ணுறது அது ஒரு தியானம். இந்த கையால் எழுதுகிறோம் பார்த்தீங்களா போற்றி போற்றி, அது வந்து ஒரு லிகித ஜபம்ன்றது அது ஒரு உன்னதமான ஒரு யோகா மாதிரியான ஒரு தியானமாக இருக்குது அது. அதனால் அது நிறைய நம்ம தொடர்ந்து ஆறு நாள் வந்து ஆயிரத்தி எட்டு முறை ஓம் சரவணபவை எழுதி, தொடர்ந்து எட்டு நாள் வந்து ஓ அறிவோம் மகாகாளி ஆயிரத்தி எட்டு முறை எழுதியெல்லாம் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள், பெரிய பெரிய ஆன்மீக அற்புதங்கள் நாலஞ்சு வகையாக பிரிக்கலாம். ஆன்மீக அற்புதங்கள்ன்றது நம்மளுக்கு கனவுல வர்றது, காட்சி கொடுக்குறது, இந்த ஸ்டார் டே அன்னைக்கு ஒன்று ஒரு நம்மக்கிட்ட முக்கியமான விஷயம் ஒன்று நம்ம மீட் பண்ணுறது, வாழ்க்கையில் திருப்பு முனையாக அந்த நட்சத்திரம் நாள் அன்னைக்கு நடக்குது, இதெல்லாம் ஆன்மீக அற்புதங்கள். நிஜமாகவே உங்கள் வாழ்க்கையிலே வந்து ஒரு வேலை கிடைக்கிறது, ஒரு தொழிலில் இருக்கிறது, நீங்கள் வீடு வாங்குறது, நீங்கள் நிலம் வாங்குறது, நீங்கள் பிஸ்னஸில் பெரிய ஆகுதெல்லாம் அதெல்லாம் வாழ்க்கையினுடைய குடும்ப முன்னேற்றங்கள், உங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் அது. இது ரெண்டுமே நடக்கும். ஆனால் இது வந்து அந்த க நம்ம கூட முதல்ல கனெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் அந்த த்ரீ சிக்ஸ்டி நைன் டைம்ஸை இவர் யூஸ் பண்ணி கொஞ்ச நாள் இதை த்ரீ சிக்ஸ்டி நைன் கான்செப்டை யூஸ் பண்ணி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம எழுதலைன்னா கூட அவர் நம்ம கூட கனெக்ட் ஆக போகிறாருன்னு ஒரு நம்பிக்கை வரும் நம்மளுக்கு. நம்ம நினச்சாலே நம்மளுக்கு பண்ண போகிறாருன்னு தெரிகிற மாதிரி ஒரு டைம் வரும் பாருங்க. அந்த சமயத்தில் நிறைய நம்ம கேட்டதுனால கொடுக்குற காலம் வரும். நம்ம இதெல்லாம் கடவுள்கிட்ட ஒவ்வொரு சித்தர்கிட்டையும் இத்தனை ஒன்பது பேர் இன்றைக்கி நான் வச்சு அந்த பூசம் நட்சத்திரத்துக்கு ஆ ஒரு ஆறு மாதமாக அந்த பூசம் நட்சத்திரம் வரும்போதெல்லாம் இது பண்ணுறேன். இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி என்ன ஆகுதுன்னா, அது கூடவே ஒவ்வொரு சித்தரும் ஒரு ஒரு விஷயம் வாழ்க்கை சம்மந்தமான முக்கியமான விஷயங்கள் நகர்த்துவாங்க. எனக்கு நல்லா பூர்வ புண்ணிய இதெல்லாம் நல்லா இருக்கிறவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நகருது. என்ன எத்தனை பேருக்கு, நிறைய பேருக்கு அந்த இது க கடைசி கா ஜென்மத்தில் பண்ண பாவங்களோ, அதுக்கு முன் ஜென்ம இதுங்களோ, இல்லை நம்ம பாவமே பண்ணலன்னா கூட மற்றவர்களுடைய சாபம் ஒருவேளை ஊரறிய ஊர் போற்ற ஒரு பெரிய மகாராஜா குடும்பத்தில் நம்ம பிறந்திருக்கலாம். ஒரு உலகமே பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல நம்ம பிறந்து அதனால் பல பேரினுடைய சாபத்துக்காக கூட ஆளாயிருக்கலாம். யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்குதோ அவங்க ஏன் அதனால தான் வந்து மேடை பேச்சு பேசும்போது யாரையுமே பாவம் இது மாதிரி தப்பு பண்ணாலே இந்த மாதிரிலாம் பிறப்பாங்க, குறையோடு பிறப்பாங்கன்றது அப்படி சொன்னால் தான் பயந்துக்கிட்டு வாழ்க்கையை நல்லா நடத்துவாங்கன்ற கதை போய் இன்னொரு கான்செப்டில் அதை பேசுகிறதுக்கு விஷயம் தெரியாமல் எப்படி சொல்கிறதாங்கன்னா, அப்போ வந்து இந்த ஒருத்தர் இந்த மாதிரி இருந்தாலே அவங்க ஏதோ போன ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருக்கணும்னு அது இப்படி ட்விஸ்ட் ஆயிடுச்சு தலைக்கீழாக. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, யாரெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிறாங்களோ இல்லை உடம்பு இதாகலாம் அவங்க போன ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருக்கணும். ஒரு திருப்திக்கு நம்ம சொல்லிக்குவோம். அதுக்கு வந்து ஆற்ற மாட்டாமல் ஐயோ எவ்வளோ நம்ம நல்லவனாக இருந்து கூட நம்மளுக்கு வருதுன்றதுக்கு ஆற்ற மாட்டாமல் ஓ போன ஜென்மத்தில் பண்ணியிருக்கும் பொழுதுன்னு ஒரு ஆறுதல் கூட சொல்லிக்கலாம். ஆனால் அதையே என்ன ஆயிடுச்சுன்னா, யாரெல்லாம் யார் என்ன பார்த்து பழி வாங்கணும்னு இருக்கிறவங்க, யார் என்ன க காசிப் பண்ணணுன்றவங்க, ஏய் நீ ஏதோ பண்ணியிருப்ப போன ஜென்மத்தில் அதனால தான் இப்படி இருந்திருக்கோன்ற க கதைக்கு போயிடுச்சு இப்போது. அதனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி ஒன்று இல்லவே இல்லை, அப்படி நம்ம பண்ணவே இல்லை எதுவுமே போன ஜென்மத்தில். ஆனால் கூட இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோன்னா அதுக்கு நம்ம பாவம் பண்ணதாக மட்டும்தான் இருக்கணுன்றது கிடையாது.
யார் போ போன ஜென்மத்தில் நம்ம ஓஹோன்னு வாழ்ந்துருக்கலாம், பெரிய அம்பானி மாதிரி இருந்திருக்கலாம். அதனால் ஊரே பார்த்து நிறைய பொறாமப்பட்டவங்க பாதி இருக்கலாம். சில பேர் சாபம் கொடுத்துருக்கலாம், சரிங்களா? அப்போ அந்த சாபம் இது வரைக்கும் தொடருது இல்லை, அதனால் இப்போ வரலாம், அப்படி கூட இருக்கலாம். எல்லாரும் இனிமேல்ட்டு நம்ம பாவம் பண்ணி தான் அப்படி இருக்கணுமா இருக்கிறோமா அப்படின்னு கூட திங்க் பண்ண தேவையில்லைன்றதையும் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சித்தர்களை வணங்கும்போது அதெல்லாம் நேர் செய்யப்பட்டு உனக்கு வந்து விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அது அது ஒரு நம்பிக்கை வந்துடும். அந்த சமயத்தில் நீங்கள் எப்போவுமே அந்த மாதிரி எழுதிட்டு இருக்கணும், லிகித ஜபம் எப்போவுமே ஒரே பேட்டர்னில் பண்ணணும்னு கிடையாது. அப்போ ஒரு நல்லாவே நம்பிக்கை வந்துடும். எத்தனையோ நாள் ரொம்ப நாளாக அந்த மாதிரி கணக்கம்பட்டி ஐயாவுக்கு நான் பண்ணிவிட்டு இப்போல்லாம் நான் முடிவு பண்ணியிருப்பேன் இன்றைக்கி எப்படியாவது எழுதிடணும் அத்தன்னு. ஆனால் அதுக்கு பதில் வேறு எதனா போய் அவருக்கு ரிலேட்டடான விஷயந்தான் வேறு எதனா ஒன்று ரெண்டு நல்ல விஷயம் பண்ணிட்டு வந்திருப்பேன். தானமோ இல்லை பச்சை துணியில் வாங்கி கொடுக்குதோ ஏதோ பண்ணிட்டு வந்திருப்பேன். டைம் இல்லாத போகும், புனர்பூசம் முடிஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணிட்டுவேன்னா நான் அதை விட்டுட்டுமேன்ற கில்ட்டே இருக்குது இல்லை, நம்ம அதுக்கு பதில் வேறு விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆக மொத்தத்தில் அவரே அந்த கடவுளே, அந்த கனகமுட்டி ஐயாவோ கிருபானந்த வாரியாரோ, நீ அதை செய்யும் போதே இந்த லிகித ஜபம் எழுதத்தை விட்டுட்டு வேற ஒரு சிம்பிளாக ஒன்று பண்ணும்போதே நான் அதுவே போதும்னு ஏற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லிடுறாங்க அவங்க பிரபஞ்சமாக. இதுவே நான் ஏற்றுக்கிட்டேன், இதுவே திருப்தியாக தான் இருக்குது, இதுக்கே நான் ஒரு விஷயம் நான் எதனா நீ எதிர்பார்த்துங்கிற ஃபோன் கால் வர வைப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த நிகழ்ச்சியை நான் கனெக்ட் ஆகிட்டேன், இது போதும், ஏற்கனவே நீ பண்ணதே போதுன்ற மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. உண்மையில் அது தொடர்ந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா அந்த நிறைய அந்த பூஜை மெத்தட்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள், பிரபஞ்ச மெத்தட், அதை குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா அதை வந்து அப்புறமா குறைச்சிக்கலாம். அதனால் வேண்டி நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து நான் இன்றைக்கி அந்த இவங்களை அந்த ஏழு பேரையும் ஒன்பது பேரையும் எப்படின்னு அப்பப்போ காமிச்சிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு தெரியும். அந்த கான்செப்டில் வச்சு கும்பிட்றதுக்கு நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க அந்த பூசம்ன்றதுக்கு. மற்ற சமயத்துலலாம் நீங்கள் ஒரு சித்தர் தான் கும்பிட போகிறீங்க. இந்த பூசம் அன்னைக்கு மட்டும் அந்த ஒன்பது பேரை நான் சொன்ன கான்செப்டில் வச்சு கும்பிட்டா அற் அதுக்கு நல்லா தான் நடக்குதுன்றதுக்கு சாட்சி என்னன்னா, நான் வேறு ஒரு இடத்துக்கு போகிறப்போ எந்த ஒரு வேறு வேறு முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்போ போகிற சமயம்லாம் பூசம் நட்சத்திரமாக இருக்குது. முக்கியமான எனக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிற இடங்களுக்கு போ போகும்போதெல்லாம் அந்த நா அந்த நாள் பூச நட்சத்திரமாக இருக்குது. அப்போது அது வந்து நான் ஒன்பது பேரை வச்சு கும்பிட்டதுக்கான பலனை எனக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னு தானே அர்த்தம். அதனால் அந்த பூச நட்சத்திரம்னு சொல்கிறது. ஏன்னா பூச நட்சத்திரன்றதே வந்து உனக்கு நல்ல இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளாக இருக்கட்டும், ஞானம் பெற்றவர்கள் அவர்கள் இத்தனை பேருக்கு சம்மந்தப்படுது பார் பூச நட்சத்திரன்றது. அந்த அளவுக்கு ஆன்மீக பிரபஞ்ச லிங்க் கிடைக்கிறதுக்கு பூசம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், அந்த மாதிரி இந்த சஷ்டி, இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் வந்து கடவுள்களை நெருங்குவதற்கு மிக உன்னதமான நட்சத்திரங்கள் சொல்லலாம். அதனால் அந்த பூச நட்சத்திரத்துக்கு நான் எப் அப்பப்போ நான் எப்படி செட்டாக வச்சு பண்ணுறன்றதை காமிச்சிட்டே இருக்கேன். நான் ஒ ஒரு முறை கரெக்டாக எல்லாத்தையும் ஒன்றா வச்சு பண்ணேன். அப்புறம் அவசரத்துக்கு எனக்கு டைம் இல்லைன்னா கூட அதெல்லாம் வேறு வேறு இடத்துல அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பேன். மறுபடியும் எப்படி கடகடான்னு வச்சு அசம்பிள் பண்ணி டக்குன்னு கும்பிட்டு முடிச்சிடணும் இந்த டைம் ஈவ் அட்லீஸ்ட் evening ஆறுக்குள்ளே கும்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, சரி இப்படி கூட கும்பிடலாம், சரி இதை இப்படி தான் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி தான் கும்பிடணும்னு இல்லை, அப்படியும் போட்டேன் ஃபஸ்ட்டு வீடியோ. அப்போ மாதம் மாதம் நான் பண்ணும்போதும் ஃபாஸ்ட்டாக இது கையில் கூட எழுதிக்கிட்டு ஓங்காரக்குடின்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டு அதை அந்த இடத்துல வச்சுக்கிறேன். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கடகடான்னு பட்டு கூட இதை பண்ணி முடிச்சலாம். ஓ ஆக மொத்தத்தில் இதை சேர்த்துடணும், இவங்களை அசம்பிள் பண்ணிடணும், இப்படி சொல்லிடணும். இப்போ நான் நெல்லிக்காய் வாங்கிறதுக்கு டைம் இருந்தது, நேற்று இதுக்காக போனேன், அந்த மேங்கோ ஜூஸ் வாங்கிறதுக்காக போனேன். அப்படியே நெல்லிக்காய் வாங்கினேன். இப்போ நெல்லிக்காய் வாங்க முடியலன்னா வேறு எதனா பாதாமாக எதனா ஒரு ஒன்பது வச்சு கும்பிட்டுருவேன், கல்கண்டு ஒரு ஒன்பது வச்சு கும்பிட்டுருவேன், அவ்வளோதான். அதை வந்து சிம்பிள் பண்ணிக்கலாம். ஆனால் முதல்ல கான்செப்ட் புரிஞ்சு நீங்கள் அதை வந்து நம்பிக்கையோடு பண்ண ஆரம்பிக்கும் போது அது ஒன்று செய்யுது. அந்த நட்சத்திரமே அந்த நாளும் அந்த சித்தரும் ஒன்று செய்கிறாங்க உங்களுக்கு. ரெண்டு மா முதல் மாதத்துலேயே தெரியுது. சில சமயம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கண்டினியூஸாக அந்த ஸ்டாரில் யூஸ் பண்ணும்போது ஒன்று நடக்குது, ஒரு பிரமாதம் ஒன்று நடக்குது உண்மையிலே. அந்த விஷயம் வந்து அதனால தான் நான் சொல்கிறேன், அது வந்து ஒரு விடாத நான் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே திரும்ப திரும்ப ரிமைண்ட் பண்ணுறேன் நான் மாதம் மாதம். இதில் எது உன்னதமாக வந்து எனக்கு எது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சது எல்லாத்தையுமே விடாமல் உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன் நான் அந்த விஷயங்களை மட்டும். அது மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்த சந்தனத்தை மூணு பேருக்கு கொடுக்கறது, அதுக்கப்புறம் மறுநாள் மஞ்சளை கொடுக்கறது, அதுக்கப்புறம் விபூதியை பதினோரு பேருக்கு தர்றது சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான் உங்களுக்கு தொடர்ந்து நிறைய வீடியோவும் போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ அடுத்தது புதுசாக ஒன்று தெரிய வரதுனால அதை உங்கள் உங்கள் மைண்டில் நல்லா சொல்லி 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 அதை பதிய வச்சிடணும்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளீட்டாக சொல்லிகிட்டே இருக்கேன் நான். நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நான் அதை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி மாதம் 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 ரிமைண்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். அதனால் நாளைக்கு கிருபானந்த வாரியார் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நான் அந்த ஒரு கிளிப்பு காட்டுறேன், அந்த எப்படி இன்றைக்கி கொஞ்சம் கடகடானே சிம்பிளாக அந்த நெல்லிக்காய் வச்சு அதை முடிச்சிட்டேன். அதனால் அந்த கோலம் சொன்னால் அதையும் ஞாபகம் வச்சுங்க. இன்றைக்கி பண்ண சொன்னேன், முடியலைன்னா நாளைக்காவது அந்த ஸ்டார் போட்டு இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு குழந்தை கல்யாணம் இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொழிலோ வேலையோன்னா கிளி போட்டுக்குங்க. இல்லை ஞானம் வெளிநாடு அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து யானை போட்டுக்குங்க சொன்னேன். அந்த விஷயத்தையும் வந்து அட்லீஸ்ட் நாளைக்காவது அந்த இது தொடங்கி அந்த இது வரைக்கும் இருக்கணும். திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை தீபம் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் அந்த ஸ்டார் இருக்கணும். அது வரைக்கும் அது யந்திரமாக உங்கள் வீட்டில் சுழண்டு சுழண்டு வேலை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் முடிச்சுக்கிறேன்.
பூசம் இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் ஒன்பது பேர் இருக்காங்க. அதாவது முன்னாடி இடும்பனை வச்சு கும்பிடணும், அதுக்கு பின்னாடி முருகன் வைக்கணும். அதுக்கான ஹிஸ்ட்ரியெல்லாம் நேற்றே சொல்லியிருந்தேன். ஆறு மா மூணு மாதமாக சொல்லிகிட்ருக்கிறேன், நாலு மாதமாக சொல்லிகிட்ருக்கேன். பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி இந்த ஒன்பது பேரை வச்சு கும்பிடணுன்னு, முருகரை பின்னாடியும் முன்னாடி இடும்பனையும் வச்சு கும்பிடணும். இது சிவகிரி சக்திகிரி மலை அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஒன்பது நெல்லிக்காய், அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நெல்லிக்கான்ற மாதிரி ஒன்பது நெல்லிக்காய் வச்சு கும்பிடணுன்னு அகஸ்தியருக்காக அகஸ்தியர் லோபமுத்திரை அம்மாவை நினச்சி, ஏன்னா அந்த பூச நட்சத்திரத்துக்கும் அகஸ்தியருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுன்றதுனால அந்த பூச அந்த தைப்பூசம் அன்றைக்கி தான் இதெல்லாம் நடக்குதுன்றதுனால இதில் அகஸ்தியரும் வராரு. இதில் ஸ்ரீரங்கநாதர் அவங்க வந்து சீர் அனுப்புகிறாங்க. அதே தைப்பூசத்தில் சமயபுரம் மாரியம்மாவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மனை சமயபுரம் மாரியம்மாவை நினச்சி பின்னாடி ஸ்ரீரங்கநாதர், இந்த பக்கம் தங்கச்சி சமயபுரம் மாரியம்மா. குழந்தை பிறக்கிற விஷயத்துக்கும் அதை நே நேற்றே நான் சொல்லியிருந்தேன். இது இல்லாமல் ஓங்காரக்குடியில் அரங்கநாதர் அப்படின்றவர் வந்து இருக்கார். இதில் வள்ளலாருக்காக ஒரு விளக்கேற்றி வச்சேன். அதுக்கப்புறம் ஐயா வைகுண்டருக்காக தாமரை போய் அவருக்கு வந்து சூடம் ஏற்றினாலாம் ஆகாது, அதனால் வேண்டி சூடம் ஏற்று சூடமும் இதுவும் ஊதுவத்தி அதெல்லாம் ஆகாது அப்படின்னு ஏற்படுத்தியிருக்காங்க. அவர் வள்ளலார் மாதிரி பூஜை சாங்கிய சடங்குகள்லாம் வேணாம்னு நினச்சிருப்பாரு. இவங்க அதையே ஒரு சாங்கியமாக மாற்றிருப்பாங்க. அவருக்கு சூடம் ஆகாது, ஊதுவத்தி ஆகாதுன்னு பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அவருக்கு சேரில் நிறைய ஒரு வேலை வச்சுட்டு நிறைய மலர்களை தொங்க விட்டுட்டு எப்படி வள்ளலாருக்கு இதுவோ அந்த மாதிரி ஓங்காரக்குடியில் அரங்கநாதரும் அப்படி தான் இவர் மாதிரியே ஃபாலோ பண்ணவர், வள்ளலார் மாதிரியே. அந்த மாதிரி இவங்க மொத்த பேர் பேரையுமே இப்படி நான் என்ன பண்ணேன், இந்த ஸ்டெம் மாதிரி சிவகிரி சக்திகிரி மலையை இடும்பன் தூக்கிட்டு போகிறார்ல காவடி மாதிரி, இவர் அகஸ்தியர் கேட்டாருன்னு சொல்லிட்டு தைப்பூசம் சமயத்தில் தான் நடக்குது. தைப்பூசம் சமயத்தில் தான் முருகனுக்கும் இவருக்கும் இடும்பனுக்கும் சண்டை நடந்து, இவர் நான் உங்களுக்கான காவலாக இதுவாக இருக்க போகிறேன்னு சொன்னதுனால அந்த முதல்ல இவருக்கு ஃபஸ்ட்டு கோயில், அந்த கோயிலில் போயிட்டு என்கிட்ட வந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு அவர் முருகர் சொல்கிறாரு. பழனி கோயிலில் ஃபஸ்ட்டு இடும்பன் கோயில் இருக்கும். இவங்க மொத்த பேர் பேரையுமே நான் இதில் எழுதி ஒட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். பழனி முருகன் இடும்பன், ஸ்ரீரங்கநாதர் சமயபுரம் மாரியம்மா, வள்ளலார் திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மா, ஐயா வைகுண்டர், ஓங்காரக்குடியில் அரங்கநாதர், அகஸ்தியர், இவங்க மொத்த பேரையுமே நான் நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டேன். இது மாதிரி முன்னாடி பின்னாடி இது மட்டும் வச்சுக்கிட்டேன். இது முன்னாடி இங்கே இடும்பன், அங்கே முருகன், அப்புறம் அந்த இடத்துல அது வச்சுட்டேன். இப்போ நாளைக்கு இப்போ தொடங்கிடுச்சு ஆயில்ய நட்சத்திரம். இப்போ நீங்கள் வந்து இவரை வந்து கிருபானந்த வாரியாரை வணங்குறது ரொம்ப பெஸ்ட்டு. நாளைக்கு ஈவினிங்குள்ளே.
நாளைக்காவது இந்த கோலத்தை நீங்கள் கிளியோ அல்லது வெளிநாடு படிப்பு, ஸ்கூல் பசங்க படிப்பு, ஃபாரின் படிப்பு, எல்லாத்துக்கும் உத்தியோகம், நிர்வாகம், அரசாங்கம், அதுக்கெல்லாம் வேணால் கிளிக்கு பதில் யானை போட்டுக்கங்கன்னு சொன்னேன். அதையும் இன்றைக்கி பண்ணுறதுனா பண்ணுங்கள், இல்லைன்னா நாளைக்கு ஆயில்ய நட்சத்திரம் கிருபானந்த வாரியாருக்காக கும்பிட்டுட்டு நாளைக்கும் தொடங்கி தீபம் வரைக்கும் இருக்கணும்னு சொன்னேன். இதையும் நீங்கள் போட்டு.